தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி திமுக வேட்பாளரான கனிமொழி கருணாநிதி இன்று திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தெற்கு ஆத்தூர் ஊராட்சி பகுதிகளில் பொதுமக்களிடம் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். அப்போது கனிமொழி கருணாநிதியால் கண் சிகிச்சை பெற்ற மாணவி ரேவதியை கண்டதும் தனது பிரச்சார வாகனத்தில் ஏற்றி நலம் விசாரித்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டாரத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கனிமொழி கருணாநிதி எம்பி கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பார்வையிட்டார். அப்போது திருச்செந்தூர் அருகே மேலாத்தூர் சொக்கப்பழங்கரை கிராமத்தில் கண் பார்வை குறைபாடு உள்ள சிறுமியை கண்ட கனிமொழி எம்பி அந்த சிறுமியின் அருகே சென்று கண் பார்வை குறைபாடு குறித்து விசாரித்தார். அதற்கு அந்த சிறுமி தனது பெயர் ரேவதி என்றும் ஏழாம் வகுப்பு படித்து வருவதாகவும் கூறியவர் தனக்கு கண் பார்வை பிரச்சனை இருப்பதாகவும் அதற்கு மருத்துவ சிகிச்சை வேண்டும் என்றும் கனிமொழி எம்பியிடம் கோரிக்கை விடுத்தார். சரி செய்து விடலாம் என நம்பிக்கையும் ஊக்கமும் உற்சாகமும் அந்த சிறுமிக்கு கொடுத்தார். அதைத் தொடர்ந்து கனிமொழி எம்பியின் ஏற்பாட்டின் பேரில் அந்த சிறுமிக்கு திருநெல்வேலி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையில் ஜனவரி மாதம் கண் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு மாலை வீடு திரும்பினார். அதைத் தொடர்ந்து ஏரல் வட்டாட்சியர் கோபாலகிருஷ்ணன் சொக்கப்பழங்கரை கிராமத்துக்கு சென்று சிறுமி ரேவதியை சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் கனிமொழி எம்பியும் சிறுமி ரேவதியிடம் தொலைபேசியில் நலம் விசாரித்து ஆறுதல் கூறினார். அவருக்கு சிறுமி நன்றி தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அந்த சிறுமி கண் அறுவை சிகிச்சைக்கு உதவியதற்கு நன்றி கூறியதுடன் தான் வளர்ந்த பிறகு மருத்துவராக பணியாற்றுவேன் என கூறினார். மேலும் தூத்துக்குடி நாடாளுமன்ற அலுவலகத்தில் கனிமொழி கருணாநிதியை சொக்கப்பழங்கரை கிராமத்தைச் சேர்ந்த ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவி ரேவதி சந்தித்து நன்றி தெரிவித்தார். கனிமொழி எம்பியின் சொந்த நிதியின் மூலம் கண் அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு தற்போது கண் நன்றாக தெரிகிறது என்று கூறினார். சிறு வயதில் மஞ்சள் காமாலை நோயினால் மாணவி ரேவதிக்கு கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டது. தங்கையை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கனிமொழி எம்பி மாணவி ரேவதிக்கு அறிவுரை கூறினார். இது அங்கிருந்தோரிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இது ஒருபுறம் இருக்க, கோவை பந்தயசாலை பகுதியில் சி எஸ் ஐ மறை மாவட்ட பேராயர் தீமோத்தி ரவீந்தர் சந்தித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மற்றும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோவை பொள்ளாச்சி தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு கோரிக்கை விடுத்தார்கள். சுமார் அரை மணி நேர சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த எஸ் பி வேலுமணி, கோவை மற்றும் பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பது உறுதி. அதிமுக தான் கோவையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தது என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். கோவை பந்தய சாலையில் உள்ள நடைபயிற்சிக்கான நடைபாதை உட்பட ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு சாலைகளை அமைத்து தந்து ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை கோவைக்கு அதிமுக தான் கொடுத்துள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை. பாரதிய ஜனதா தலைமையிலான மத்திய அரசும் கோவைக்காக இதுவரை எதுவும் செய்யவில்லை. தற்போது பாஜக வேட்பாளர் அண்ணாமலை ஐநூறு நாட்களில் நூறு திட்டங்களை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி கொடுத்துள்ளார்.
விவரம் தெரிந்த மக்கள் யாரும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தற்போது கோவையில் சர்வதேச விமான நிலையம் அமைப்போம் என்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது முதன்மை செயலாளரை நேரடியாக அழைத்து வந்து விமான நிலைய விரிவாக்கத்துக்கான நிதி ஒதுக்கி நில எடுப்பு செய்து கொடுத்தோம். ஆனால் அப்போது மத்திய அரசு எதுவும் செய்யவில்லை என்பது இங்கு உள்ள மக்களுக்கு நன்றாகவே தெரியும். திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் போட்டி என்று உள்ள சூழ்நிலையில் திமுக இப்போது களத்தில் இல்லை. அதே வேளையில் பாரதிய ஜனதா கட்சி மீடியா மூலமும் சமூக ஊடகங்கள் மூலமாகவும் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று வதந்தியை பரப்பி வருகிறார்கள். அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருப்பதாகவும் பரபரப்பு செய்கிறார்கள். மொத்தமாகவே மூன்று முதல் நான்கு சதவீதம் வாக்குகள் மட்டுமே வைத்திருக்கும் பாஜக மூன்றாவது இடத்திற்கு தான் தள்ளப்படும். இன்றைய தினம் அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருப்பதாக அவர்களே தயார் செய்து கருத்து கணிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் பாஜகவின் அண்ணாமலை முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார் என்றும், இரண்டாவது இடத்தில் முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை திமுக பெறும் என்றும், அதிமுகவை சேர்ந்த சிங்கை ராமச்சந்திரன் பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்திற்கு செல்வார் என்றும் பாஜக பாஜகவை போக்கஸ் செய்து மீடியாவில் ஒரு மாயையை உருவாக்கி வருகிறார்கள். பாஜகவிற்கு நான்கு எம்எல்ஏக்களை வெற்றி பெற செய்தது அதிமுக தான். பாரதிய ஜனதா கட்சி முதலில் ஒவ்வொரு பூத்திற்கும் ஆள் போடட்டும். களத்தில் அதிமுக மட்டுமே உள்ளது. குறிப்பாக கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுகவை சேர்ந்த வேட்பாளர்கள் மட்டுமே வெற்றி பெறுவார்கள். அதிமுக தமிழகத்தில் ஆட்சிக்கு வரும்போது ஆனைமலை நல்லாறு திட்டம் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும். அண்ணாமலை மக்களை ஏமாற்றுவதை கண்டு சிலர் நம்பலாம். அதிமுகவை அழிப்பேன், எடப்பாடி பழனிசாமியை அழிப்பேன் என்று அண்ணாமலை கூறி வருகிறார். ஆனால் பொன்விழா கண்ட கட்சி அதிமுக. மேல்மட்டத்தில் இருக்கும் சில பேர் அண்ணாமலையை ஆதரிப்பதாக தகவல் வந்துள்ளது. ஆனால் கீழ்மட்ட தொண்டர்களும் நடுநிலையாளர்களும் அதிமுகவிற்கே ஆதரவளித்து வருகிறார்கள். இதே போல அறையில் உட்கார்ந்து கொண்டு தனக்கு சாதகமாக கிரியேட் செய்வதை விடுத்து அண்ணாமலை களத்திற்கு வர வேண்டும் எனவும், இந்த கிரியேட் செய்வதை பார்த்து மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்றும், பாஜகவினர் எங்கு களத்தில் இருக்கிறார்கள் என்றும் எஸ் பி வேலுமணி கேள்வி எழுப்பியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி மத்திய சென்னை வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது வாக்காளர்கள் மத்தியில் பேசிய அவர், இந்த தொகுதியில் கால் வைக்காத வீடு கிடையாது என்ற அளவிற்கு இந்த தொகுதியில் அனைத்து இடத்திற்கும் வந்து உள்ளேன். நம்முடைய மாநில உரிமைகளை மீட்க வேண்டும் என்றால் நாற்பது அதற்கு நாற்பது என்ற தொகுதியை ஜெயிக்க வேண்டும். கலைஞர் பேரன் தயாநிதி மாறனுக்கு கலைஞர் பேரன் உதயநிதி ஸ்டாலின் ஓட்டு கேட்டு வந்துள்ளேன். இங்கே இருப்பவர்கள் கலைஞரின் பேரன்கள். சென்னையில் பல்வேறு பகுதிகளில் பட்டா பெறுவதில் சிக்கல் இருக்கிறது. எனவே முதலமைச்சரும் அமைச்சர்களும் சேர்ந்து ஒரு குழு ஒன்று அமைத்திருக்கிறார்கள்.
இந்த குழு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கூடி கலந்து ஆலோசித்து தேர்தல் முடிந்தவுடன் முறையான வகையில் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். கொரோனா தொற்று, மழை வெள்ளம் பாதிப்பு காலகட்டத்தில் தமிழக முதலமைச்சர் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தார். ஆனால் தமிழகத்திற்கு MODI ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை. MODI புதிதாக ஒரு வடை சுட்டு உள்ளார். சுடும் வடையை அவரே சாப்பிட்டு விடுவார். அதுதான் MODI. மேலும் தற்போது மகளிர் இலவச பேருந்துக்கு நீங்கள் தான் ஓனர்கள். தற்போது அனைத்து இடங்களிலும் பிங்க் பேருந்தான் ஓடுகிறது. தற்போது பேருந்துகளை யாரும் பிங்க் பேருந்து என்று கூறவில்லை, ஸ்டாலின் பேருந்து என்றுதான் கூறுகிறார்கள். இதில் குறிப்பாக சென்னை ரெக்கார்ட் பிரேக் செய்துள்ளது. அறுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு இலவச பேருந்துகள் பயணம் செய்து உள்ளார்கள். இதை கிண்டலுக்காக சொல்லவில்லை, இதுதான் அந்த திட்டத்திற்கான வெற்றி என கூறினார். கல்வி ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாயும் வழங்கி வருகிறார்கள். குறிப்பாக சென்னையில் மட்டும் பதினாறாயிரம் பெண்கள் பயன்பெறுகிறார்கள். மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் தற்போது வரை ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். எனவே தேர்தல் முடிந்து ஐந்து ஆறு மாதங்களில் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என கூறினார். தொடர்ந்து பேசிய உதயநிதி ஸ்டாலின், பத்து வருடமாக இந்தியாவை ஆண்டுள்ள பிரதமர் MODI க்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு புல்லை புடுங்கி போட தயாராக இல்லை என கேள்வி எழுப்பினார். நீட் தேர்வு மூலம் இருபத்தி இரண்டு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். எனவே சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். கண்டிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் CONGRESS தேர்தல் அறிக்கையில் கூறியது போல கண்டிப்பாக தமிழகத்திற்கு நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என தெரிவித்தார். பாஜக ஆளும் ஆறு மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை தற்போது கட்டப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட இதுவரை ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை. தமிழகத்திலிருந்து ஒரு ரூபாய் ஜிஎஸ்டி வரி அனைவரும் கட்டி கொண்டிருக்கிறோம். அதில் பிரித்து கொடுப்பதுதான் ஒன்றிய அரசுடைய வேலை. ஆனால் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் போது தமிழகத்திற்கு வரும் இருபத்தி ஒன்பது பைசா தான் தருகிறார்கள். யார் வீட்டு அப்பன் பணத்தை எடுத்துக் கொடுக்கிறார் MODI? தமிழகம் எந்த முன்னேற்றமும் அடையக்கூடாது என்பதற்காக MODI அவர்கள் பழிவாங்கிக் கொண்டிருக்கிறார். MODI யை சென்ற முறை ஓட ஓட அடித்து விரட்டினீர்கள், அந்த கோபம் இருக்கும். எனவே இந்த முறை திரும்பி பார்க்காத அளவிற்கு ஓட ஓட விரட்ட வேண்டும். நீங்கள் போடும் ஓட்டு MODI க்கு வைக்க போகும் வேட்டு. இந்த முறை கோபேக் MODI கிடையாது, கெட் அவுட் MODI தான் என்று உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.